Subscribe to my channel. Press this bell icon.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா எஸ்பி கார்மெண்ட்ஸ். எஸ்பி கார்மெண்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட் பேர் பிஎஸ் பார்க்கு, அதாவது பன்னீர்செல்வம் பார்க்க டிவிஎஸ் வீதியில் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகேம்மா.
நம்மளது ரெண்டு ஷாப்பாக ரெண்டு பிரான்ச்சாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா full and full kids collections, அதாவது ஆறு மாத குழந்தையிலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு தேவையான எல்லா ட்ரெண்டி மாடல்ஸ் மூணு ஃப்ளோரில் ஒரு செக்ஷனில் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு செக்ஷன் அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா full and full tops, leggings, Patiala, dupatta, nighty, night suit, palazzo, dhoti, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு செக்ஷன்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
இப்போ தீபாவளி வரப்போது மாடல் வந்திருக்கா மேடம்? புது
தீபாவளி மாடல்ஸ் புதுசு புதுசு டெய்லியுமே லான்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்க ஆயுத பூஜை முடிஞ்சாதான் கலெக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணவே வேண்டியதில்லை. இருக்கிற ட்ரெண்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தீபாவளிக்கு போகக்கூடிய ட்ரெண்டு.
Super madam.
So இந்த வீடியோல பார்க்க பார்க்க கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸை நீங்க தாராளமா ஆரம்பிச்சுக்கலாம்.
டாப்ஸில் ஸ்டார்டிங் ரேட் மேடம்?
நம்ம டாப்ல பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Super.
அதை தான் நம்ம இப்ப வீடியோல பார்க்க போறோங்க.
கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
தாராளமாங்க.
காட்டுங்க மேடம்.
இது பாருங்க, starting rate side open model with ஸ்லீவோட ஜஸ்ட் அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். என்னடா லோ ரேஞ்சுன்னு சொல்றாங்களே, சைஸ் துணி சரி இருக்காதுன்னு யோசிக்கவே வேண்டாங்க. கண்டிப்பா குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது பாருங்க, ஏன் உடம்புக்கு மேல நான் வச்சு காட்டியிருக்கேன். இதோட லென்த் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். ரேட்டு கம்மியா இருக்கிற கலெக்ஷன் வந்து அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி சைஸ் இருக்கும். அடுத்தது நான் இன்னொன்று முக்கியமானது சொல்லிக்கிறேங்க, நாங்க ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் ரீசெல்லிங் கிடையாது. ஒரு பேக்கெட்டுக்கு நாலு பீஸ் வருங்க. அந்த நாலுமே ஒரே டிசைன்ல இருக்கும், ஒரே சைஸாக இருக்கும், நாலு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துடும். நீங்க பேக் பேக்காக தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நாங்க ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கலாமா அப்படின்னா தா கண்டிப்பா வாங்க முடியாதுங்க. மினிமம் த்ரீ தௌசண்ட்க்கு ஃபோன் ஆர்டர் நம்ம கிட்ட பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, சைடு ஓப்பன் தான் வித் பாப்கார்ன் தான், ஸ்லீவோட ஜஸ்ட் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கு வித் ஸ்லீவோட எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் நான் பேச்சை குறைச்சிட்டேன் அப்படின்னு யோசிக்க வேண்டாங்க. நிறைய கலெக்ஷன்ஸை கொஞ்ச நேரத்துல உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படிங்கறக்காக ஃபாஸ்டா கொண்டு போறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணேன்னா கண்டிப்பா மூணு நாலு பீஸ் போயிடும். இது பாருங்க, எண்பத்தி அஞ்சு ரூபா பாப்கார்னு சைடு ஓப்பன் வித் ஸ்லீவோட. அடுத்து பாருங்க, எண்பத்தி ஏழு ரூபா காட்டன்.
ரேட்டு சீப்பாக இருக்கு மேடம்.
எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டா தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் வித் ஸ்லீவோட எண்பத்தி ஏழு ரூபா. அடுத்து பாருங்க, சூப்பரா ஒரு சில்க் ஃபேப்ரிக்கு டேப்லா ஒர்க்கு வித் ஸ்லீவோட எண்பத்தி ஒன்பது ரூபா. நூறு ரூபாக்குள்ள ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா லூரிக்ஸ் பேட்டர்ன்ல வித் ஸ்லீவோட சைஸும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸா இருக்கும். ஜஸ்ட் தொண்ணூறு ரூபா.
பா- பாருங்க, ஃபுல்லாவே லோ ரேஞ்ச் தான். அடுத்த பாருங்க, ஒரு பாம்பே ஃபேப்ரிக்கு வித் ஸ்லீவோட தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. அடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. என்னடா லோ ரேஞ்சுன்னு சொல்றாங்க, கடைக்கு போனா இருக்குமான்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்குங்க. இந்த ரேட்டெல்லாம் தாராளமா நீங்க ஆஃபருக்கு கொண்டு போய் போடலாம். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, பெஸ்டான கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்குங்கன்னா அம்பர்லா வித் அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட நூத்தி மூணு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான சைடு ஓப்பன் கலெக்ஷன் வித் சூப்பரான ஸ்லீவ் வந்துரும், டேப்லா ஒர்க் வந்துரும். வெறும் நூத்தி மூணு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
மேடம், வீடியோ சொல்ற ரேட் கரெக்டாக இருக்கும்ல என்னைக்கும்?
கண்டிப்பா இருக்குங்க.
பேச்சு மாறாதுங்க.
நீங்க நேர்ல வந்தாலும் நாங்க வந்து ரேட் நாங்க சொல்லவே வேண்டியதில்லை. எல்லா பேக்கெட்லயும் நம்ம ரேட்டு போட்டு வச்சிருப்போம். புது கஸ்டமர், பழைய கஸ்டமர், கம்மியா எடுக்கிறாங்க, எச்சா எடுக்கிறாங்கன்னு எந்த டிஃப்ரென்ஷியேஷனும் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஓப்பன் சேம் ரேட்டு தான்.
ஓகே மேடம்.
இது பாருங்க, நூத்தி எட்டு ரூபா சைடு ஓப்பன் டாப்லா ஒர்க்கோட நூத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஃபேப்ரிக் மாற மாற ரெண்டு ரூபா மூணு ரூபா டிஃப்ரென்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து பாருங்க, ஒரு பாப்கார்ன் வீநெக் பேட்டர்ன் நூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் ஜஸ்ட் நூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு two tone fabric side open model with ஸ்லீவோட நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா டூ டோன்ல நூத்தி பதினேழு ரூபாய் ஓவரால் எம்ப்ராய்டரியோட கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க, சூப்பரான பட்டர்ஃப்ளை, எலிஃபேண்ட், பீகாக் இந்த மாதிரி பிரிண்ட் எல்லாம் சேஞ்ச் ஆயிடும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி பதினாறு ரூபாய். என்னடா எல்லாம் நூறுக்குள்ளேயே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்களா? நேர்ல வாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸை நீங்க தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போகலாம்.
எல்லாம் தீபாவளி கலெக்ஷனா மேடம்?
எல்லாமே தீபாவளிக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் போக போக பாருங்க, தீபாவளியோட சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
பா உங்கள் சேனல் இருக்கா மேடம்?
இது ஆமாங்க, நம்மளுடைய சேனல் நேம் வந்து எஸ்பி கார்மெண்ட்ஸ். அந்த சேனலையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெய்லி டெய்லி பண்டல் கொடுத்து புது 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 கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோ லான்ச் ஆயிட்டே இருக்கும்.
யூடியூப்ல போய் எஸ்பி கார்மெண்ட்ஸ் போட்டால் போதும். ஓகே மேடம்.
ஆமாங்க, இது நூத்தி இருபது ரூபா சைடு ஓப்பன் மாடல் வித் ஸ்லீவோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்ப்ரலா காட்டன் ஃபேப்ரிக் அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து ரியான் ஃபேப்ரிக் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும், நூத்தி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன்னா, நீங்க பாடியை ஆல்ட்ரு பண்றதுக்கும் கூட அமௌண்ட் செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. அப்படியே எடுக்கிறீங்க, டைப் பண்றீங்க, போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, ஜூ நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா சைடு ஓப்பன் வித் ஸ்லீவோட சென்டர்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா V neck with side open model தான். இது பாருங்க, சாட்டின் ஃபேப்ரிக்கு குவாலிட்டி பார்க்குறப்ப சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது கலர்ஸ் இருக்கு. நூத்தி முப்பத்தி ஏழு ரூபா. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இன்னும் பார்க்கணும்னா நீங்க சொன்ன நான் சொன்ன மாதிரி எஸ்பி கார்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அம்ப்ரலா அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும், நூற்றி நாற்பது ரூபா தான். அடுத்து பாருங்க, சூப்பராக ரியான் ஃபேப்ரிக் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும். இந்த மாதிரி நிறையா நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து புதுசு புதுசு வந்துட்டே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. இது பாருங்க, நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. Packet to packet design change இருக்கு, கலர் சேஞ்ச் இருக்கு. நான் மாடலுக்காக ரொம்ப ரொம்ப கம்மியாக காட்டிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் தான். அப்படியே இது இது மட்டும் இது வந்து ஒரே ஒரு ரூம் தான். இன்னும் அடுத்தடுத்துக்கு போக போக இன்னும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு நீங்களே பிரமிச்சு போயிடுவீங்க. அடுத்த பாருங்க, சூப்பரான ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்கில் போயிட்டுருக்க கலெக்ஷன். டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும், நல்லா இந்த மாதிரி ரோப் வந்துடும். நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த பாருங்க, இது சூப்பரான ஒரு ரியான் ஃபேப்ரிக்கு, ஸ்லீவ்லேயும் பிரிண்ட் வந்துடும். பாட்டம் பாருங்க, ஒரு கலம்கரி சூப்பரான ஒரு பிரிண்ட்டு, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நூற்றி தொண்ணூறுரூவா தான். அடுத்தது மீஷோ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற ஒரு கலெக்ஷன், பலூன் ஸ்லீவ் வந்துடும், சென்டரில் ஓப்பன் வந்துடும். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த பாருங்க, வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது, ஃப்ராக் மாடல் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் இன்னும் நான் நிறைய பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பேர், ஊர், நாங்கள் வியாபாரம் பண்ணுறோங்கிறத தெரியப்படுத்துங்க. எங்களுடைய கலெக்ஷன், ரேட்டு, சைஸு, ப்ரைஸு எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பித்தரேன். இது பாருங்க, இரநூத்தி பத்து ரூபா. அடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு western collection, frock model collection, georgette ஃபேப்ரிக்ல முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்க, த்ரீ சிக்ஸ்டி ஓவர் கோட்டு, நல்லா ஸ்மோக்கி எலாஸ்டிக் வந்துடும், நல்ல ஒரு பிரிண்ட் வந்துடும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு ஃப்ராக் மாடல் பெல்ட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த பாருங்க, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பெல்ட் வந்துடும், அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்பும் வந்துடும். அடுத்த பாருங்க, ஒரு நல்ல லாவெண்டர் கலர்ல முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு பெல்ட்டோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்கள் கடைக்கு தேவையான எல்லா டைப் ஆஃப் வெரைட்டிஸும் வந்துடும். அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான டார்க் பிங்க்கில் அழகான ஓவர் கோட் மாடல். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி நாற்பது ரூபா தான். எல்லாமே தீபாவளிக்கு புதுசு புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க, எவ்வளோ புஃபியாக நல்லா ஸ்டைலாக நல்லா சமிக்கி ஒர்க்கு கொடுத்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த பாருங்க, சூப்பரான ஒரு புஃபி நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்பு. இங்கே பாருங்க, ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பது ரூபா.
இப்போ அம்பர்லா கட்டிங் மேடம், அழகாக இருக்குது.
ஆமாங்க, அம்பரலாலேயே இங்கே பாருங்க, குழந்தைங்க வேர் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ இவ்வளோ லேட்டஸ்டான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட இருக்கு. ஆரம்ப ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எழுபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு. நம்ம வீடியோக்காக ஒரு சில மாடல்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். ரேட்டு பாருங்க, ஜஸ்ட் நூற்றி இருபது ரூபா. எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நாங்கள் ஹோல்சேல் மட்டும்தான். சிங்கிள் பேக்கெட் கண்டிப்பாக வாங்க முடியாது. மினிமம் அஞ்சு டு ஆறு பேக்கெட், ஒரே டிசைன் நாலு பீஸ், அந்த கான்செப்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா, நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. பேட்டர்ன் எவ்வளோ சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, பட் ரேட்டை பாருங்க, நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா.
ஆனால் எல்லாம் பாக்கெட் பாக்கெட் தான் மேடம்.
எல்லாமே ஒரு பேக்கெட்டுக்கு சேம் டிசைனில் நாலு பீஸ், நான் ஒரே சைஸு, நாலு டிஃப்ரெண்ட் கலர்ஸ், அந்த மாதிரி கான்செப்ட்டுங்க.
ஓ, கலர்ஸ் நாலு நாலு பீஸ் அப்படி செட் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இது நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகே மேடம், சூப்பர்.
இங்கே பாருங்க, ரேஞ்சு வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு அஞ்சு ரூபா, மூணு ரூபா, எட்டு ரூபா வித்தியாசத்தில் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. அடுத்த பாருங்க ஒன் எயிட்டி. இப்போ வந்து பார்த்தது எல்லாமே ஷார்ட் டாப் வரைக்கும் லோ ரேஞ்சிலேருந்து பார்த்துருக்கோம். ஃபேன்சி ஃப்ராக் மாடல் பார்த்துருக்கோம். இது ஒரு செக்ஷனில் மட்டும்தான். சுற்றி சுற்றி பார்த்து வளைச்சி வளைச்சி எடுத்தீங்கனாலும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் எடுக்க முடியும். அடுத்த ரூமில் அடுத்த ரேஞ்சில் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் போயிட்டு இருக்கிற கலெக்ஷன், நல்லா டிஜிட்டல் பிரிண்டோட சூப்பராக பார்டர் கொடுத்து ஜஸ்ட் இரநூத்தி பத்து ரூபா தான். அடுத்த பாருங்க, நல்லா ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லாக அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லா கேரா அண்டு ப்ராப்பரான சைஸ் வந்துடும். என் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. All over the world shipping பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் வியாபாரத்துக்காக இருந்தால் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பித்தரோம். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இரநூத்தி முப்பது ரூபா தான். உங்களுக்கு சைஸ் அண்ட் கேரா வந்து ப்ராப்பராக இருக்கும். டேப்லா ஒர்க் மேலே பார்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்த பாருங்க, ஒரு சூப்பரான சைடு ஓப்பன் மாடல் ஜஸ்ட் இரநூத்தி நாற்பது ரூபா. ஒரு செகண்ட் நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா மூணு நாலு கலெக்ஷன்ஸ் போயிடும். ஸோ நல்லா பாருங்க. இதில் பிடிச்ச கலெக்ஷன்ஸை கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது அம்பரலா அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு பெல்ட் மாடல் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். இது பாருங்க, ஜஸ்ட் இரநூத்தி அறுபது ரூபா பட்டர்ஃப்ளை மாடல், இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். அடுத்து பாருங்க, சூப்பராக ஒரு பிளாக் கலர்ல நல்லா டாப்லா ஒர்க்கு, நல்லா பீச் கலர் கான்ட்ராஸ்ட் மேட்சிங்கில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ சிக்ஸ்டி, இரநூத்தி அறுபது ரூபா. அடுத்து பாருங்க, ஒரு டூ சிக்ஸ்டி ஃபைவ், இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில். அடுத்து பாருங்க, சூப்பரான நல்ல ஒரு ஃப்ளோர் டச் கலெக்ஷன் தான். ஜஸ்ட் டூ நைன்ட்டி, இரநூத்தி தொண்ணூறு ரூபா. அடுத்து பாருங்க, ஒரு த்ரீ செவன்ட்டி ரேஞ்ச் வந்து கம்மி. இது மட்டும் இல்லை, ஹையஸ்ட் ரேஞ்சும் நம்மக்கிட்ட இருக்குது. சாம்பிளுக்கு ரொம்ப கம்மியாக தான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வாண்டட் அப்படிங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்ல சில்க்கு ஃபேப்ரிக்கு, டாப் அண்ட் பாட்டமில் நல்லா பார்டர் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான வேட்டிக்கன் ஃபேப்ரிக்கில் குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒயின் கலரில் இந்த மாதிரி பிளெயின் பிரிண்ட்டு ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் கொடுத்து ஜஸ்ட் முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த பாருங்க, ஒரு த்ரீ எயிட்டி, முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு பிளெயினில் ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்து ஸ்லீவில் வந்து பிரிண்ட் கொடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த பாருங்க, ஜஸ்ட் ஒரு த்ரீ நைன்ட்டிக்கு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கு சைஸ் அண்ட் கேரா வந்து சூப்பர் ப்ராப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு நல்ல காலர் மாடல், நல்ல ஏ பேட்டர்னில் இந்த மாதிரி நல்லா நாட்டெல்லாம் கொடுத்து சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் நானூற்றி நாற்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி டாப்ஸ் அண்ட் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸு, வெஸ்டர்னாக இருக்கட்டும், ஷார்ட் டாப் ஆகட்டும், எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லா ஃபேப்ரிக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட two piece and three piece கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதை சாம்பிளுக்கு ஜஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா காட்டன் ஃபேப்ரிக்கு. ரெண்டு பீஸும் சேர்ந்து ஜஸ்ட் நூற்றி அறுபத்தி அஞ்சு தான். இப்போ நம்ம இந்த டைமில் வீடியோ போட்டிருக்கிறது எல்லாமே சாம்பிள் தான். எஸ்பி கார்மெண்ட்ஸ் சேனலை ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ், அப்டேஷன்ஸ், ரேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இது பாருங்கள், நல்ல கார்டு செட்டு சூப்பராக டாப் அண்ட் பாட்டமில் வந்து சேம் மேட்சிங், குவாலிட்டி வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் இரநூத்தி இருபது ரூபாலேருந்து கார்டு செட் ஆரம்பம். எல்லாமே சாம்பிள் தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி, ரெண்டு பீஸும் சேர்ந்து ஒரு டூ நைன்ட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டென்னு. அடுத்து பாருங்கள், ஒரு சூப்பரான டூ பீஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் நல்லா ஒயின் கலரில் முந்நூற்றி எண்பது ரூபா துப்பட்டா வந்த மாடல். இதுலேயும் டிசைன்ஸ் அண்ட் கலர் சேஞ்ச் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இது பாருங்க, டாப் பாட்டம் வித் துப்பட்டாவோட ரேட் என்னன்னு யோசிக்கிறீங்களா? வெறும் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு மூணு பீஸ் சேர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சொல்லுங்க மேடம். ஆ, அள்ளிக்குவாங்களா மேடம்?
ஆமாங்க, சூப்பரான எல்லாமே ஆஃபர் ரேட்டு மாதிரி தாங்க.
சூப்பர்.
ஸோ இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வர முடியும், நேரில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து உங்கள் செக்ஷனை அரேஞ்ச் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அரேஞ்ச்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
Okay madam.
இது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸு உங்களுக்கு டாப்பு வந்து பிரிண்ட்லேயும் பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிளெயினில் அதே மாதிரி துப்பட்டா த்ரீ சிக்ஸ்டிக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா two hundred, three hundred, four hundred, five ஹண்ட்ரட்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோமன் சில்க்கு வித் துப்பட்டா டேப்லா ஒர்க்கோட நம்ம ஐநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே நான் காட்டி இருக்கிறது முதல்ல சொன்ன மாதிரி சாம்பிள் மட்டும்தாங்க. இப்போ டாப் அண்டு குர்த்திஸ் பார்த்தோம். அதோட பாட்டம் வேர்ஸு துப்பட்டாவை வந்து சாம்பிளுக்கு ஒவ்வொரு பீஸ் பார்க்கலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸு லெக்கின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட X L and double X L same ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம். ஃபிஃப்டீன் கலர்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி. பண்டில் பண்டிலாக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சிங்கிளாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அப்படி சிங்கிள் பத்து பீஸ் பத்து டிஃப்ரெண்ட் கலராக எடுக்கிறப்ப ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four way leggings, four way leggings just நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம எஸ்பி கார்மெண்ட்ஸில் கொடுத்துட்ருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் மாதிரி பேக் பேக்காக தான் எடுக்கணும். நீங்கள் பத்து பீஸ் பத்து டிஃப்ரெண்ட் கலராக எடுக்கிறப்ப ரேட் சேஞ்ச் ஆகும். எல்லாமே வந்து நான் பேக் பேக்காக சேம் கலர் இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கலர்ஸ் டுவெண்ட்டி கலர்ஸ் ஒன்று ஒன்றுலேயுமே இருக்குது. பேக் பேக்காக எடுத்துகிட்டு இருக்க ரேட் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டு, இதுவும் எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. ஜஸ்ட் நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டியாலா நூற்றி பத்து ரூபா, எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே வந்து சேம் ரேட்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா plain palazzo and printed palazzo இருக்குது. பிளைன் பிளாசோ பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா, பிரிண்டட் பிளாசோ பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபா. இந்த மாதிரி ஜெக்கின்ஸ் இருக்குது. ஜெக்கின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா. இந்த மாதிரி அடிக்கடி பிரிண்ட்டு டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அடுத்த ஷால் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி அஞ்சு ரூபாலேருந்து எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், நிறையா கலர்ஸ் இந்த மாதிரி அப்பப்போ புது கலெக்ஷன்ஸ் வந்துட்டும் போயிட்டும் இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நைட்டி நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ரூபாலேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஹையஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. அதை சாம்பிள் பார்க்கலாங்க. நைட்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி ஏழுன்னு சொல்லியிருந்தோம். நூற்றி ஏழு மட்டும் இல்லை, நூற்றி ஏழு, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு இந்த மாதிரி பிரிண்ட் அண்ட் டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இதுவும் ஹோல்சேல் மட்டும்தான். ஒரு பேக்கெட்டுக்கு ஆறு பீஸ் வரும். ஆறுமே ஆறு டிஃப்ரெண்ட் பிரிண்ட்டில் வரும், ஆறு கலர்ஸ் வரும். சைஸ் வந்து ஒரே சைஸ் தான். இந்த மாதிரி ஃப்ராக் மாடல்ஸும் நம்ம வச்சுருக்கோங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஃப்ராக் மாடல் நம்ம எஸ்பி கார்மெண்ட்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், இங்கே இரநூத்தி இருபது ரூபா. நெக் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகும், ரஃப்பு கை வந்துடும், நல்லா எலாஸ்டிக் வந்துடும். இந்த மாதிரி நிறைய pattern change and design change எல்லா வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, கலர் சார்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரியான் ஃபேப்ரிக்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி two eighty, two ninety, three fifty இந்த ரேஞ்சிலையும் நைட்டிஸ் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தது எல்லாமே வந்து சாம்பிளுக்கு ரொம்ப கம்மி கம்மியாக தான் நான் காட்டியிருக்கேன். நிறையா கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எஸ்பி கார்மெண்ட்ஸுங்கிற சேனல் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Fashion Market லேயும் ரெகுலராக அடுத்தது வந்து நம்ம கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வீடியோ இது வரும், அதையும் பார்த்துக்கோங்க. நான் காட்டியிருக்கிற சாம்பிள்ஸாக வந்து நினச்சிட்டு நேரில் வந்து துணியை தொட்டு பாருங்கள். நாங்கள் சொல்கிற ரேட்டு சொல்கிற கலெக்ஷன் நல்லா இருந்தது அப்படின்னா உங்கள் கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நேரில் வர முடியல அப்படிங்கிறவங்க எங்களுடைய காண்டாக்ட் நம்பருக்கு உங்களுடைய பேர் ஊர் அனுப்பி கொடுத்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸையும் ரேட்டு, சைஸு, ப்ரைஸு எல்லாம் மென்ஷன் பண்ணி அனுப்பி தருவோம். அதுக்கப்புறம் நேரில் வாங்க. தீபாவளி மந்த்து மட்டும் கொஞ்சம் ஆன்லைன் பண்ணுறது சிரமம். மீதி எல்லா எட்டு ஒன்பது மாதமும் நாங்கள் ஆன்லைன் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்கிற தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.